எல்லாருக்கும் வணக்கம். பஞ்சகவ்யம் தயாரிக்கும் முறை, பயன்படுத்தும் முறை மற்றும் பயன்கள் பார்க்கலாம். தயாரிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பயன்களை பார்த்துடலாங்க. அதாவது பஞ்சகவ்யாவை எதுக்காக பயன்படுத்தணும்னா, இது ஒரு வளர்ச்சி ஊக்கியாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் பூச்சி விரட்டியும் கூட. மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாம் பெருக செய்து மண்ணுடைய வளத்தை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சில கெட்ட பாக்டீரியாக்கள், செடிகளுக்கு கெடுதல் செய்யக்கூடிய சில பாக்டீரியாக்களையும் அழிக்கக்கூடிய சக்தி இந்த பஞ்சகவ்யாக்கு இருக்கு. நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காரு என்னன்னா, வந்த நோயை போக்கும் பஞ்சகவ்யா, வரப்போற நோயை தடுக்கும்னு சொல்லியிருக்காருங்க. இந்த பஞ்சகவ்யால 5 பொருட்களை நம்ம பயன்படுத்த போறோம். அதாவது நாட்டு மாட்டு சாணம், கோமியம், நெய், பால், தயிர் இருந்ததுன்னா ரொம்பவே விசேஷம். அப்படி கிடைக்காத பட்சத்துல நம்ம வந்து கலப்பின மாட்டினுடையதையும் எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கலாம். நான் வந்து நாட்டு மாட்டுது பயன்படுத்தலை, சாதாரண கலப்பின மாடு தான் எங்கள் பகுதிகளில் இருக்குது. ஸோ அதனுடைய பொருட்களை தான் நான் பயன்படுத்துகிறேன். அதோட இந்த 5 பொருளோட சில பொருட்களையும் சேர்க்க போகிறோங்க. இதை எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். பூச்செடிகள், காய்கறி செடிகள்னு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். காய்கறி செடிகளாக இருந்ததுன்னா பூக்கிற சமயத்தில் கொடுத்தீங்கன்னா, பிஞ்சு பிடிக்கிற சமயத்தில் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பருத்த காய்கறிகள் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ தயாரிக்கும் முறையை பார்த்துடலாம். சாணம் 1.5 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதோட சேர்க்க வேண்டிய ரெண்டாவது பொருள் என்னன்னா நெய். முதல்ல இந்த நெய்யை இந்த சாணத்தில் நல்லா கலந்து 3 நாள் வச்சிடணும். இப்போவே நம்ம மற்ற பொருட்களை சேர்த்தோம்னா என்ன ஆகும்னா நெய் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக எல்லாத்தோடையும் சாணத்தோட கலங்காது. அதனால 3 நாளைக்கு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நெய்யை வந்து நல்லா உறிஞ்சி வச்சுக்கோம் சாணம். அதுக்கப்புறமா மற்ற பொருட்களை சேர்க்கணும். அதுக்காக தான் ஒரு 2-3 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்க்கணும் மற்ற பொருட்கள்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு 3 நாள் நிழல்ல வைக்கணும், மூடி போட்டு வைக்கணும். இல்லைன்னா ஈ கொசு ஏதாவது முட்டை வச்சிரும் உள்ளே போயிட்டு. அதனால் அவசியம் மூடி வச்சுறது தான் நல்லது. இந்த பஞ்சகாவியாவை நம்ம வந்து 6 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாங்க. அதனால் செடியோடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாணம், கோமியம் இதெல்லாம் அளவை பயன்படுத்திக்கோங்க. இப்போ 3 நாள் ஆயிடுச்சுங்க. 3 நாளைக்கு முன்னாடி நம்ம பிசைஞ்சு வச்ச சாணம் நெய்யோட கலந்து வச்சதுங்க. இதோட இப்போ சேர்க்க வேண்டிய மற்ற பொருட்களை பார்க்கலாம். வாழைப்பழங்கள் எந்த வகையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ரகமாக இருந்தாலும் பரவாயில்ல. 12 வாழைப்பழம் கையால் மசிச்சு வச்சுருக்கேன். கோமியம் 1 லிட்டரு, தயிர் 1/2 லிட்டர், பால் ஒரு 1/2 லிட்டருங்க. இந்த பழம் கூட நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா வேணான்னு தூக்கி போடுவாங்க பாருங்கள், அது கொடுத்துருவாங்க. இளநீர் ஒரு 1/2 லிட்டருங்க.
நல்லா கனிந்த பழமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 1/2 கிலோ நாட்டு சர்க்கரையை 2 லிட்டர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் கரும்பு சாறையும் பயன்படுத்திக்கலாம். ஸோ எல்லாத்தையும் அந்த சாணத்தோடு கலந்துட்டேங்க. அந்த பாத்திரம் வந்து எனக்கு பத்தாது அந்த வாளி, அதனால வேற ஒரு கண்டெய்னருக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். மூடி வச்சிடணும். 21 நாள் வெயிட் பண்ணணும். இது ரெடி ஆகிறதுக்கு 21 நாள் ஆகும். இந்த நுண்ணுயிரிகள்லாம் நல்லா பெருகணும். ஸோ அதுங்களுக்கு உயிர் இருக்குது இல்லைங்களா, அதனால தினமும் காலை மாலைன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சிருங்க. இப்போ நம்ம ஒரு 3 விஷயத்தை கவனத்தை வச்சுக்கணும். என்னென்னா, இந்த கலக்கிற குச்சி இருக்கு இல்லைங்களா, அது வந்து உடனடியாக வாஷ் பண்ணிடணும். அப்படி இல்லாட்டி அதில் ஏதாவது பூச்சி முட்டை வச்சு திரும்பவும் பயன்படுத்தும் போது இந்த பஞ்சகாவியம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால முதல் விஷயம் வாஷ் பண்ணிடணும் குச்சியை. ரெண்டாவது விஷயம் மூடி வைக்கணும். மூடி வைக்க மறந்துட்டீங்கனாலும் உள்ள பூச்சிகள் போய் முட்டை வச்சு புழுக்கள் உண்டாயிடும். மூன்றாவது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, நிழல்ல தான் வைக்கணும். நுண்ணுயிர்கள்லாம் வெயிலில் வச்சோம்னா வீணாக போயிடும். ஸோ நிழல்ல தான் வைக்கணுங்க. இந்த 3 விஷயத்தையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. காலை மாலைன்னு கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு ஒரு 20 சுற்று சுற்றி விடணும். கலக்கிற குச்சியை கூட மரக்குச்சி இல்லைன்னா பிளாஸ்டிக் குச்சியாக இருக்கணும். கண்டெய்னரும் அதே மாதிரி தாங்க, பிளாஸ்டிக் இல்லைன்னா கண்ணாடி யூஸ் பண்ணிக்கோங்க. மேலே நான் தேதி ஒட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். எப்போவுமே அப்படி தான். ஏன்னா ஒரு லாங் ப்ராசஸ்னும் போது மறந்து இருக்கும் நமக்கு, அதனால மறந்து போயிடுவோம் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் எப்போ ரெடி ஆகுன்றது. அதனால் நீங்களும் தேதி கிழித்து ஒட்டி வச்சிட்டிங்கன்னா இல்லை எழுதி வச்சிட்டிங்கன்னா கூட கவனம் இருக்கும் நமக்கு. இப்போ 21 நாள் ஆயிடுச்சுங்க. 21 நாள் ஆகிட்டு நல்ல ஒரு சிறந்த பஞ்சகாவியாக நமக்கு கிடைச்சிருக்கு. இதை எந்த ரேஷியோவில் பயன்படுத்தணும்னா 1 லிட்டருக்கு 30 ml. இதோட WDCயும் எடுத்து வச்சுருக்கேன் நான் கலந்துக்கலான்னு. ஸோ 20 லிட்டர் தண்ணிக்கு 600 ml பஞ்சகாவியாவும் WDC 1 லிட்டரும் கலந்து கொடுக்க போகிறேன். WDC கலந்து தான் கொடுக்கணுமான்னா அப்படிலாம் கிடையாது. வெறும் பஞ்சகாவியா தண்ணியில் கலந்து கொடுத்தாலே போதும். WDCயும் கலந்துக்கலாம், உயிர் உரங்கள் இருந்ததுனாலும் கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா இதனுடைய ஆற்றல் வந்து வீரியமாக இருக்கும், அதுக்காக தான் கலந்துருக்குங்க. இதை வந்து இலை வழியாகவும் ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் இதே ரேஷியோ தான், 1 லிட்டருக்கு 30 mlங்க. இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணணும். இல்லைன்னா ஸ்ப்ரேயரில் போயிட்டு அடைச்சிக்கும் இல்லைங்களா, அதனால ஃபில்டர் பண்ணிக்கோங்க. வேர் வழியாக கொடுக்கறதுக்கு ஃபில்டர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு செடிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, தண்ணி விடுவோம் இல்லைங்களா செடிகளுக்கு, நமக்கு தெரியும். பெரிய மரமாக இருந்தால் எவ்வளோ தண்ணி கொடுப்போம், சின்ன செடினா எவ்வளோ கொடுப்போம் நமக்கு தெரியும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு இதை கொடுத்தா போதும். அதுக்கு இவ்வளோதான் டோசேஜ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணும்போது மட்டும் கவனம் வச்சுக்கணும், இல்லைன்னா இலைகள்லாம் வந்து கருகிடும்.
இதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது நோய் தாக்கம் இருக்காது, பூச்சி தாக்கம் இருக்காது. அவசியம் பயன்படுத்த வேண்டிய ஒரு இயற்கை உரம். கண்டிப்பாக நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. இது ஒரு லாங் ப்ராசஸ், ஆனால் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு இயற்கை உரமும் இருக்குது. அதாவது ஜீவாமிர்தம். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற பதிவும் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.